வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் குதிரைவாலி அரிசியில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். மிகவும் சிறிய தானிய வகையை சேர்ந்த குதிரைவாலி அரிசியில் பல முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. இந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக தான் குதிரைவாலி அரிசி நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கறதுக்கு காரணமாகவே இருக்கு. அப்படி என்னென்ன ஊட்டச்சத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின்கள், தாதுக்கள், ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து, புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதச்சத்து, கார்போஹைட்ரேட் என பலவும் குதிரைவாலி அரிசியில் இருக்கு. இதனுடன் இரும்புச்சத்து, calcium, magnesium, phosphorus, vitamin B அடங்கியிருக்கக்கூடிய குதிரைவாலி அரிசியை அவசியம் நீங்கள் தினமும் உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்புகள் வலிமை பெறுவதற்கு நம்ம குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கு. குதிரைவாலி அரிசியில பாஸ்பரஸ், சுண்ணாம்பு சத்து அதிக அளவில் காணப்படுது. ஸோ இந்த குதிரைவாலி அரிசியை நீங்கள் சமைக்கும் பொழுது கால்சியம் சத்து உங்களுடைய உடல்ல பாஸ்பேட்டாக மாறும். இதனால தினசரி உங்களுடைய உணவுகளில் குதிரைவாலி அரிசி நீங்கள் சமைத்து சாப்பிடும் பொழுது எலும்புகள் வலிமை பெறுவதோடு பற்கள், தசைகளும் உங்களுக்கு உறுதியாக இருக்கும். இதன் மூலமாக எலும்புகள் சார்ந்த எந்த பிரச்சனையும் வராது. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற இந்த மாதிரி ஏதாவது எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதை குணமும் படுத்திடும் குதிரைவாலி அரிசி. அதே போல் மீண்டும் வராமலும் உங்களுக்கு வந்து தடுக்கும். தசை பிடிப்பு, தசை வளர்ச்சியில் ஏதாவது தடைபாடு இருந்ததுன்னா அதையும் சரி பண்ணிட்டு பற்களினுடைய ஆரோக்கியத்தையுமே நமக்கு வந்து மேம்படுத்தி கொடுக்கக்கூடியது தான் குதிரைவாலி அரிசி. சர்க்கரை வியாதி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு, சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, முன்னாடியே ஆரோக்கியமாக இருக்கும்னு நினைச்சீங்கனாலும் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். பொதுவாக சர்க்கரை நோய் ஏற்படுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதிக அளவில் கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறது தான். குதிரைவாலி அரிசியை பொறுத்த வரைக்கும் இதில் நார்சத்து மற்றும் புரதச்சத்து தான் அதிக அளவில் இருக்கே தவிர கார்போஹைட்ரேட்டுகள் கிடையாது. ஸோ இன்று வந்து பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் வந்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளில் குதிரைவாலி அரிசியும் ஒன்று. ஸோ இப்போ வந்து சர்க்கரை நோயாளிகள் பலர் வந்து அரிசி உணவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமையை வந்து சாப்பிடுங்க அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அரிசியில் வந்து கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கும்னு தான் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் கோதுமை காட்டிலும் குதிரைவாலி அரிசி தான் நம்மளுடைய உடலில் அதிக அளவில் உடனே சர்க்கரையை வந்து சேர்க்காம இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆகையால சர்க்கரை நோயாளிகள், அதாவது சுகர் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ், அது டைப் 2 சுகர் ப்ராப்ளமோ அல்லது காமனாக இருக்கக்கூடிய சுகர் பேஷண்ட்ஸ் யாராக இருந்தாலுமே குதிரைவாலி அரிசி தங்களுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்வதற்கு ஒரு முயற்சி செய்யலாம். ஸோ அதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடனே உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்படுத்தப்படும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். உங்களுக்கு ஒருவேளை சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, ஆரோக்கியமாக இப்போ இருந்து இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாரத்தில் ஒரு தடவையாவது குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்வது பழக்கமாக வைத்துக் கொள்ளுங்க, நலம் பெறலாம். மலச்சிக்கல் பிரச்சனை தீர்க்கக்கூடியது குதிரைவாலி அரிசி. நார்சத்து மற்றும் இரும்புச்சத்து குதிரைவாலி அரிசியில் அடங்கியிருக்கு.
ஆகையால் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்கலாம் குதிரைவாலி அரிசியை தினந்தோறும் சமைத்து சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த மலச்சிக்கல் பிரச்சனையிலேருந்து தீர்வு கிடைக்கும். மேலும் மூல பிரச்சனைக்கு குதிரைவாலி அரிசியை பயன்படுத்தலாம் அப்படின்றத ஆய்வுகளில் மருத்துவ நிபுணர்கள் வந்து பரிந்துரை செய்கிறாங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் உணவுகள் வந்து செரிமானமானதுக்கப்புறம் அந்த செரிமானமான உணவுகள்லேருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுடைய அந்த மலக்குடல்கள்லேயே சிக்கி இருக்குது, அது வந்து வெளியேற்றப்படணும் அப்படின்னா குதிரைவாலி அரிசியில் இருக்கக்கூடிய நார் சத்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி மலத்தை இலகுவாக குடல்கள்லேருந்து உங்களுக்கு வெளியேற்றிடும். நீர் சத்து குறைபாட்டால் மலம் இறுகி போயிருந்தாலுமே அதையுமே நமக்கு வந்து சரி பண்ணக்கூடியது அந்த குதிரைவாலி அரிசி. ஸோ கடுமையான மலச்சிக்கல் பிரச்சனையில் அவஸ்தைப்படுபவர்கள்லாம் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளும்போது நலம் பெறலாம். கண் குறைபாட்டை தடுக்கக்கூடியது குதிரைவாலி அரிசி. பீட்டா கரோட்டின் சத்து வந்து குதிரைவாலி அரிசியில் இருக்குங்க மக்களே. ஸோ இந்த பீட்டா கரோட்டின் வந்து சத்து என்ன பண்ணும் அப்படின்னா கண் குறைபாட்டை நமக்கு தடுக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். அதனால தான் தினசரி நீங்கள் குதிரைவாலி அரிசி சமைத்து எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்கள் சம்பந்தமான குறைபாடுகள் நீங்கி பார்வை திறன் உங்களுக்கு அதிகரிக்கும். மற்றும் கண்களை சுற்றி இருக்கக்கூடிய பிளாக் சர்க்கிள்ஸ், அந்த கண் கருவளையத்தையும் நாளடைவில் படிப்படியாக உங்களுக்கு வந்து நீக்கிறதுக்கு குதிரைவாலி அரிசி வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் பிம்பிள்ஸ், பிளாக் சர்க்கிள்ஸ் கண்களை சுற்றி எதுவுமே இருக்காது. அதே போல் அந்த கண்களை சுற்றி வீங்கிய தோற்றம், வறட்சியான கண்களும் உங்களுக்கு இருக்காது. கண் பார்வை வந்து உங்களுக்கு கூர்மைப்படுத்தப்படும். கண்கள் சார்ந்த பல விதமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படும். இளைஞர்கள், முதியவர்களும் எடுத்துக்கலாம். ஏன்னா முதியவர்களுக்கு வயசாகக்கூடிய காரணத்தினால ஊட்டச்சத்து பற்றாக்குறை ஏற்பட்டு கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். இளைஞர்களும் இப்போல்லாம் வந்து இந்த ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் அதிகமாக பார்க்குறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுக்கும் கண்கள் தொடர்பான சிக்கல்கள் அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. ஸோ அனைவருமே கண் குறைபாட்டை தடுக்கிறதுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொண்டு நலம் பெறலாம். உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். குதிரைவாலி அரிசியில் புரதச்சத்து, மாவுச்சத்து, நார்சத்து, தாது உப்புக்கள் பெருமளவில் இருக்கிறதால உடல் எடையை குறைக்கிறதுக்கும் தேவையில்லாமல் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்புகளை குறைக்கிறதுக்கும் அதிகமாக பயன்படுகிறது. அதோடு உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கு குதிரைவாலி அரிசி வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ நம்ம வெயிட்டை வந்து லாஸ் பண்ணணும் அப்படின்னாலே அதிகமாக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாறாக குறைந்த கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு எப்படியெல்லாம் நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய உடல் எடையை குறைக்கலாம் அப்படின்ற அந்த மெத்தட்ஸ் தான் ஃபாலோ பண்ணணும். ஸோ அந்த வகையில் கார்போஹைட்ரேட் வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கக்கூடிய, நார் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய, பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு உணவாக குதிரைவாலி அரிசி இருக்குது. காலையிலே குதிரைவாலி அரிசியெல்லாம் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டீங்கன்னா மேற்கொண்டு அதிகப்படியான கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஃபீலே வராது. ஸோ நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பக்க விளைவுகளே இல்லாமல் உங்களுடைய உடலுக்குள்ள இருக்கக்கூடிய கொழுப்புகளை குறைத்து ஆற்றலாக மாற்றிக்கொண்டு உங்களுடைய உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு சிறப்பு கவனம் வந்து குதிரைவாலி அரிசி உங்களுக்கு செலுத்தும். அப்போ தொப்பை போன்ற அமைப்பு எதுவாக இருந்தாலுமே நீங்கள் அதை வந்து குறைத்துக்கொண்டு கட்டுக்கோப்பாக உங்களுடைய உடல் அமைப்பை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், இந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம்.
குதிரைவாலி அரிசியில் இரும்புச்சத்து, புரதச்சத்து, நார்சத்து அதிக அளவில் இருக்கிறதால ரத்த சோகை நோய்க்கு க்யூர் பண்ணிட்டு உடல் வந்து வலிமையாக இருக்கிறதுக்கெல்லாம் குதிரைவாலி அரிசியை மருத்துவர்கள் பல பேர் வந்து பரிந்துரை செஞ்சிருக்காங்க. அதை தான் ஆய்வுகளையும் குறிப்பிடுறாங்க. இப்போ குதிரைவாலி அரிசியில் இரும்புச்சத்து இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த புரதச்சத்து நார்சத்தோட சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கும் பொழுது உங்களுடைய ரத்த சிகப்பணுக்கள் வந்து குறையாது. ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் மெயின்டைன் ஆகும். ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் மெயின்டைன் ஆகும்போது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபின் வந்து உங்களுடைய உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் சப்ளைவை மேற்கொள்ளணும். ஸோ இதனால் உங்களுடைய உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் சப்ளை கரெக்டான லெவலில் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு அந்த அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகைக்கான அறிகுறிகளாக இருக்கக்கூடிய மயக்கம், தலைவலி, உடல் பலவீனம், உடல் வலி கடுமையாக ஏற்படுவது, தலை சுற்றல், வாந்தி, மயக்கம், கவனமின்மை, இந்த மாதிரி எந்த அறிகுறிகளுமே இருக்காது. அனிமியாவுக்கான அறிகுறிகள் இல்லாமல் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகளையுமே நீங்கள் சுத்திகரித்து கொண்டு ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து ஒட்டுமொத்தமாக விடுதலை பெறுவதற்கெல்லாம் ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை வந்து ரெட் பிளட் செல்ஸில் முறையான அளவில் பராமரித்துக் கொள்வதற்கெல்லாம் இரும்பு சத்து இருந்திருக்கக்கூடிய குதிரைவாலி அரிசியை தொடர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சளி இருமல் பிரச்சனைக்கு குதிரைவாலி அரிசி தீர்வளிக்குது. இப்போ மழைக்காலங்களில் பெரும்பாலான மக்கள் வந்து சளி, இருமல், காய்ச்சல் இது மாதிரி பிரச்சனைகளால் பாதிக்கப்படுவாங்க. இதுக்கு அவங்க முக்கிய காரணமாக உங்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய தொற்று மற்றும் பருவநிலை மாற்றம் தான். ஸோ ஏதாவது புதுசாக நோய் அட்டாக் ஆகிறது, சீசன் சேஞ்ச் ஆகிறதால புது கிருமி தொற்று உங்களுக்கு வந்து அஃபெக்ட் ஆகும். சளி இருமலுக்கெல்லாம் குதிரைவாலி அரிசியை நம்ம சமைத்து சாப்பிட்டோம் அப்படின்னாலே ஒரு வகையில் அது சிறந்த தீர்வாக இருக்கும். மேலும் சுவாச கோளாறு பிரச்சனை உள்ளவர்களுக்கும் குதிரைவாலி அரிசியை தொடர்ந்து அவங்க எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த சுவாசம் சார்ந்த கோளாறுகள், சளி இருமல் பிரச்சனையெல்லாம் அவங்களுக்கு வந்து தீர்ந்துவிடும். ஒட்டுமொத்தமாகவே சுவாச மண்டலம் அவங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஆழ்ந்த உறக்கத்திற்கு குதிரைவாலி அரிசி நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இன்று பெரும்பாலான மக்கள் வந்து சரியாக உறக்கம் இல்லாமல் அவதிப்படுறாங்க. அவங்கெல்லாம் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளணும். குதிரைவாலி அரிசியில் தயாமின், ரிபோஃப்ளோவின் போன்றவை இடம்பெற்றிருக்கிறதால இதை கஞ்சியாக இரவு தூங்குவதற்கு முன்னாடி உணவாக நம்ம சாப்பிட்டுட்டு போய் படுத்தோம் அப்படின்னா ஆழ்ந்த உறக்கம் நம்மளுடைய கண்களை தழுவும் அப்படின்றத ஆய்வுகளை குறிப்பிடுறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குதிரைவாலி அரிசியில் வந்து செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கி இயல்பாகவே தூக்கத்தை வர வைக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள் வந்து சுரக்குவதற்கான ஊட்டச்சத்து இருக்குது. ஸோ இது நம்மளுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நம்மளை வந்து பார்த்தோம்னா ஆரோக்கியமாகவே மீண்டும் மீண்டும் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அந்த இயல்பான தூக்கத்தை வந்து கொடுக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஸ்லீப்பிங் டோஸ் எல்லாம் எதுவும் யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சான்சஸ் இருக்காது. அதுக்காக நீங்கள் நிறைய நாட்டு மருந்தோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெடிசின்ஸ்லாம் எடுத்துக்கொண்டு தூங்கணும் அப்படின்ற அந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு இல்லாமல் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு ஆழ்ந்த உறக்கத்திற்கு இயற்கையாகவே நீங்கள் குதிரைவாலி அரிசி சமைத்து சாப்பிடும்போதே உங்களுக்கு நல்லது கிடைக்கும். ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை பெறணும் அப்படின்னா குதிரைவாலி அரிசியை தொடர்ந்து உணவுகளை சேர்த்துக்கொள்ளுங்க, அதை பழக்கமாக்கி கொள்ளுங்க. அடுத்ததான் அப்போ தான் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஸோ அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.